வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் Theethum Nandrum நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது ஜூன் ஐந்தாம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம். இந்த தினம் என்பது உலகை மனிதர்கள் வாழத்தகுந்த இடமாக எப்படி தக்க வைத்துக் கொள்வது அல்லது மீட்டெடுப்பது என்பதை பற்றிய சிந்தனைகள் உலகளாவிய அளவில் விவாதிக்கப்படக்கூடிய ஒரு தினம். இன்று உலகம் சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து விவாதிக்கிறது. இந்த சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனைகளால் உலகத்தின் ஒரு ஒரு சிறு பகுதி கூட பாதிக்கப்படாமல் இல்லை. மொத்த புவிக்கோளமுமே சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனைகளாலும் நெருக்கடிகளாலும் பெரும் சவால்களை சந்தித்திருக்கிறது. நாம் கடந்த இரண்டு மாதங்களாக பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறோம். தாங்க முடியாத கடும் வெயில் கொடுமை. ஒன்று மாபெரும் இயற்கை பேரிடராக பெருமழை பெய்கிறது, அல்லது தாங்க முடியாத அளவிற்கு வெயில் அடிக்கிறது. இன்னொரு புறம் பார்த்தீர்கள் என்றால் பனிப்பாறைகள் உருகி புவி வெப்பமயமாதல் காரணமாக கடல் மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது என்கிற செய்திகள் எல்லா. இன்னொரு புறம் வனங்கள் அழிக்கப்படுவதனால் தொடர்ந்து இயற்கை சமநிலையில் ஒரு மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்டு கொண்டிருப்பதுடன் வன உயிர்களும் பல்லுயிர் சார்ந்த வனப்பகுதிகளும் பெரும் அழிவை சந்திக்கின்றன. காடுகளிலிருந்து விலங்குகள் உணவின்றி இறப்பதும் ஊருக்கு ஊருக்குள் வருவதும் சகஜமாகி இருக்கிறது. வனப்பகுதிகள் அழிகின்றன. போதுமான தண்ணீர் இல்லாமல் மனிதர்கள் மட்டுமல்ல பறவைகளும் விலங்குகளும் கூட தவிப்பது ஒரு புறம், இன்னொரு புறம் வெள்ளத்தில் மூழ்கி பேரழிவுகள் ஏற்படுவது. இதை வருடா வருடம் பார்த்து கொண்டிருக்கிறோம். காற்று மாச மாசடைதல் என்பது ஒரு பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. அதாவது கட்டுப்பாடற்ற வாகன பெருக்கம், பொது போக்குவரத்தினுடைய ஒரு விரிவாக்கம் என்பது இருந்தும் கூட தனியார் வாகனங்களினுடைய எண்ணிக்கை ஆண்டுக்காண்டு அதிகரிக்கிறது. அவை உமிழக்கூடிய கரியமில வாயு என்பது ஒரு பெரும் சுற்றுச்சூழல் பிரச்சனையாக இன்றைக்கு மாறியிருக்கிறது. இப்படியாக எல்லா விதத்திலும் பார்த்தீர்கள் என்றால் நிலத்தடி நீர் மாசடைந்திருக்கிறது. அதே போல் உணவுப் பொருள்கள் பெரும் மாசை சந்திக்கின்றன. காற்று மாசடைந்திருக்கிறது. இவ்வளவு ஏன் தாய்ப்பாலில் கூட நச்சுத்தன்மை கலந்து விட்டது என்கிறார்கள். இதற்கெதிரான நீண்ட போராட்டம் என்று அரசினுடைய கொள்கை சார்ந்தும் பல்வேறு விதமான தன்னார்வ அமைப்புகளின் முயற்சியினாலும் நடத்தப்படுகிறது. பூமியில் பிளாஸ்டிக் கழிவுகள், எலக்ட்ரானிக் கழிவுகள் ஒரு பெரும் பிரச்சனையாக இன்றைக்கு உருவெடுத்திருக்கின்றன. இந்த எலக்ட்ரானிக் கழிவுகளை என்ன செய்வது என்பது உலக நாடுகளுக்கு ஒரு பெரிய தலைவலியாக மாறியிருக்கிறது. பிளாஸ்டிக்குகளும் எலக்ட்ரானிக்ஸ் கழிவுகளும் அந்த மின்னணு கழிவுகளும் தொடர்ந்து மண்ணில் கலப்பதன் மூலமாக மண்ணினுடைய தன்மை பெருமளவிற்கு ஒரு பாதிப்பை சந்தித்து கொண்டிருக்கிறது.
எத்தனை கோணத்தில் யோசிக்கிற போதும் கூட நாம் ஒருபுறம் முன்னேற்றத்தினுடைய சிறந்த பயன்களை நாம் பெற்றிருக்கிறோம். மனிதகுல வாழ்வு என்பது மேலும் மேலும் ஒரு அறிவியல் முன்னேற்றத்தினுடைய பல சாதனைகளால் முன்னேறி வருகிறது. ஆனால் அதே சமயத்தில் இன்னொரு புறம் இயற்கையின் மீது நாம் பேரழிவுகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பேரழிவுகளுடைய தாக்கங்களை எப்படி குறைப்பது என்பதுதான் நம் முன்னால் இருக்கக்கூடிய சவால். எலக்ட்ரானிக்ஸ் கழிவுகளை என்ன செய்வது, காற்று மாசடைவதை எப்படி குறைப்பது, நிலத்தடி நீரை எப்படி பாதுகாப்பது, வனங்கள் அழிக்கப்படாமல் எப்படி காப்பது, இது எல்லாமே இன்றைக்கு பெரும் கவலைக்குரிய விஷயமாக இருக்கின்றன. வளர்ந்த நாடுகள் புவி வெப்பமயமாதலினுடைய மொத்த விளைவுகளையும் வளரும் நாடுகளுடைய தலையில் கட்ட முயற்சிக்கின்றன. ஆனால் புவி வெப்பமயமாதலில் வளர்ந்த நாடுகளுடைய பங்கும் பெரும் பங்கு இருக்கிறது. இதை பற்றிய ஒரு பெரும் விவாதங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. பண்பாட்டு ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் சுற்றுச்சூழல் சீர்கேட்டிற்கு எதிராக நாம் மிகப்பெரிய முன்னெடுப்புகளை ஏற்க வேண்டும். நாம் வாழ்வதற்கு இந்த ஒரு பூமி மட்டும்தான் இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் இதயத்தில் கொள்ள வேண்டும். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.